நான் சும்மா பேச்சுக்காக சொல்லல, ஏன்னா நாளைய இந்தியா இளைஞர்கள் கையில இருக்குன்னு சொல்லுவாங்க. நீங்க கை தட்டுனதை வச்சே தெரியுது, கண்டிப்பாக அடுத்த படமோ இல்ல அதுக்கு அடுத்த படமோ நந்தா பெரியசாமி அவர்கள் திருமாணிக்கம் அதே மாதிரி ஒரு தரமான படத்தை கொடுப்பாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு. கண்டிப்பாக அதே மாதிரி இந்த நல்ல படத்தை, திருமாணிக்கம் படத்தை இன்னும் மக்கள் அவங்கள்ட்ட எடுத்து போய் சேர்க்கணும் அப்படின்ற ஒரு நல்ல மனதோட வந்திருக்கிற சனம் அவர்கள், ராதிகா மாஸ்டர் அவர்கள், நேஷனல் அவார்டு வின்னர் கணேஷ் அவர்கள், அப்புறம் உண்மையாவே திருமாணிக்கமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் இன்ஸ்பெக்டர் எஸ்ஐ மணிமாறன் அவர்கள், அப்புறம் நிறைய ஸ்பான்சர் கொடுத்துட்டு வர நெய்க்காரு, நெய்யிலே பிறந்து நெய்யிலே வளர்ந்த ஜனார்தன பெருமாளே. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு வந்து பிறந்த நாள். எங்க அம்மா காணோம், வாங்கம்மா. ஏன்னா நம்ம கிளம்புனவொடனே பெருக்கிறதுக்காக அங்க விளக்கமாத்தோட ரெடியா நிக்கிறாங்க. அவ்வளவு குப்பை ஆக்கி வச்சிட்டீங்களாப்பா. அதான் இன்னைக்கு இந்த அம்மா அவர்களுக்கு பிறந்த நாள். ரெண்டே வார்த்தை, happy birthday to you, happy birthday to you.